Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தொடரும் நக்சல் வேட்டை மாவோயிஸ்ட் இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளியா?
வணக்கம் நண்பர்களே. சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மற்றும் கான்கர் மாவட்டங்களில் நேற்று மார்ச் இருபதாம் தேதி நடைபெற்ற இரண்டு பெரும் என்கவுண்டர்களில் முப்பது நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். அதாவது முப்பது மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டனர். இதனை பஸ்தர் ஐஜி சுந்தர்ராஜ் உறுதிப்படுத்தி இருக்கிறார். நக்சலைட்டுகளின் பிடியிலிருந்து சத்தீஸ்கரை விடுவிக்கும் நோக்கில் மாநில அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பஸ்தர் பிராந்தியத்தில் உள்ள பிஜப்பூர் மற்றும் தண்டேவாடா மாவட்டங்களின் எல்லையில் உள்ள ஒரு காட்டில் நேற்றைக்கு காலை ஏழு மணி அளவில் கங்கலூர் காவல் நிலைய பகுதியில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினரின் கூட்டுக்குழு ஈடுபட்டது. அப்போது அவர்கள் மீது நக்சலைட்டுகள் மறைந்திருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் பதிலடி கொடுத்தனர். என்கவுண்டர் தொடர்பாக செய்தியாளர்களிடம் ஐஜி சுந்தர்ராஜ் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பஸ்தர் பிராந்தியத்தில் நக்சலைட்டுகளுக்கு எதிராக விரிவான நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. பிஜப்பூர் தண்டேவாடா எல்லை பகுதியிலிருந்து இருபத்தி ஆறு நக்சலைட்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கான்கர் நாராயண்பூர் எல்லையில் நடந்த என்கவுண்டரில் நான்கு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிக எண்ணிக்கையில் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகள், தானியங்கி துப்பாக்கிகள், செமி ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. என்கவுண்டரின் போது மாநில காவல்துறையின் மாவட்ட ரிசர்வ் காவல் படை பிரிவை சார்ந்த ராஜு எனும் காவலர் வீரமரணம் அடைந்தார் என்று தெரிவித்தார் ஐஜி சுந்தர்ராஜ்.
जिला बीजापुर, सुकमा और दंतेवाड़ा का सीमावर्ती इलाके में पश्चिम बस्तर डिवीजन माओवादी कैडर के विरुद्ध में एक अभियान संचालित की जा रही थी। इसमें प्रातः सात बजे से लगातार अनेक बार माओवादी और सुरक्षा बल के बीच में मुठभेड़ हुई। मुठभेड़ के पश्चात अब तक अठारह माओवादियों का डेड बॉडी रिकवर की गए थे और काफी बड़ी मात्रा में ए के फोर्टी सेवन इंसास एस प्रकार का ऑटोमेटिक सेमी ऑटोमेटिक वेपन भी बरामद किए गए थे। दुर्भाग्यवश इस मुठभेड़ में हमारे एक डी आर जी जवान बहादुरी से माओवादी से लड़ते दौरान उन्हें गोली लग गई थी, उनका उसी घटनास्थल में शहादत हो गए थे।
முன்னதாக பிஜப்பூர் தண்டேவாடா எல்லை பகுதியில் நடந்த என்கவுண்டரில் பதினெட்டு நக்சலைட்டுகள், கான்கர் நாராயண்பூர் எல்லை பகுதியில் நான்கு நக்சலைட்டுகள் என இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டதாக மாநில துணை முதல்வர் விஜய் சர்மா கூறியிருந்தார். தற்போது உயிரிழந்த நக்சலைட்டுகளின் எண்ணிக்கை முப்பதாக அதிகரித்திருக்கிறது.
சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் அடைந்துள்ள வெற்றிக்கு உள்துறை அமைச்சர் அமித் ஷா பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். நக்சலைட்டுகள் இல்லாத இந்தியா எனும் திசையில் மிகப்பெரிய வெற்றியை இன்று நமது வீரர்கள் பெற்றுள்ளனர். சரணடைதல் முதல் வாழ்வாதாரம் வரை அனைத்து வாய்ப்புகளும் வழங்கப்பட்டும் இன்னமும் சரணடையாத நக்சலைட்டுகளுக்கு எதிராக ஈவிரக்கமற்ற அணுகுமுறையை மோடி அரசு பின்பற்றுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் நக்சலைட்டுகள் இல்லாத நாடாக இந்தியா திகழும் என்று அமித் ஷா குறிப்பிட்டிருக்கிறார். என்கவுண்டர்கள் தொடர்பாக ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தியோ சாய், நமது பாதுகாப்பு படைகளின் முயற்சிகளை நாங்கள் பாராட்டுகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் நக்சலிசத்தை முடிவுக்கு கொண்டு வருவது மத்திய உள்துறை அமைச்சரின் உறுதிப்பாடாகும். அவரது தீர்மானம் நிறைவேறும். இது இரட்டை என்ஜின் அரசாங்கத்தின் நன்மை என்று அவர் தெரிவித்தார்.
और हमारे माननीय गृह मंत्री जी का भी संकल्प है कि इकतीस मार्च दो हज़ार छब्बीस तक पूरे देश से नक्सलवाद को समाप्त करना है और उस तेजी के साथ काम भी हो रहा है और हमको पूरा भरोसा है माननीय गृह मंत्री जी का संकल्प पूरा होगा और हमारा जो बस्तर स्वर्ग है वहाँ भी पूरे देश दुनिया के लोग जा पाएंगे।
இது தொடர்பாக பேசிய சத்தீஸ்கருடைய முன்னாள் முதல்வரும் தற்போதைய சபாநாயகருமான ரமன் சிங், நமது காவல்துறையினர் வெற்றி பெற்று வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் நக்சலைட்டுகளிடமிருந்து சத்தீஸ்கரை முற்றிலும் விடுவிக்கும் முயற்சியில் முதல்வரும் துணை முதல்வரும் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறையினரின் மன உறுதி மிக அதிகமாக உள்ளது என்று கூறினார்.
बस्तर को नक्सलवाद से पूरी तरीके से मुक्त करना और इस अभियान में अमित शाह जी के निर्देश में और हमारे मुख्यमंत्री विष्णुदेव साय और विजय शर्मा जी लगे हुए हैं। पुलिस के जवानों का मनोबल ऊंचा है और लगातार बड़े से बड़े इनकाउंटर हो रहे हैं। इनका मनोबल निश्चित रूप से पूरी सरकार उनके साथ खड़ी है।
பிஜப்பூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய பஸ்தர் பிராந்தியத்தில் கடந்த ஓராண்டில் மட்டும் அறுபத்தெட்டு பொதுமக்களை நக்சல் எனப்படும் மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் கொலை செய்துள்ளனர். போலீசாரிடம் தங்களை காட்டிக் கொடுத்ததாக சந்தேகப்பட்டு இந்த படுகொலைகளை அவர்கள் அரங்கேற்றம் செய்தனர். கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பிஜப்பூர் மாவட்டம் கேசமுந்தி என்கிற கிராமத்தில் பத்ரு ஜோதி என்பவர் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்த மாவோயிஸ்டுகள் அவரை கோடரியால் கண்டதுண்டமாக வெட்டிவிட்டு தப்பினர். மாவோயிஸ்டுகள் அங்கே விட்டு சென்றிருந்த துண்டு பிரசுரங்களில் காட்டிக் கொடுத்தால் இதுதான் கதி என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் நக்சலிசம் எப்படி இந்தியாவுக்குள் உருவானது என்பதை பார்ப்போம்.
மேற்கு வங்கம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் உள்ள நக்சல்பாரி என்கிற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மே இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டு பெண்கள், இரண்டு குழந்தைகள் உள்பட பதினோரு பேர் காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து கிளர்ந்தெழுந்த விவசாயிகளின் போராட்டம் உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற முழக்கத்தை முன்வைத்தது. சாரு மஜும்தார் மற்றும் கானு சன்யால் ஆகியோர் தலைமையில் நக்சல்பாரி இயக்கம் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி போலீஸ் கஸ்டடியில் இருந்தபோது சாரு மஜும்தார் இறந்தார். மக்கள் ஜனநாயக புரட்சியை ஆயுதம் தாங்கிய புரட்சியின் மூலம் முன்னெடுத்து இந்தியாவில் பொது உடைமையை நிலைநாட்டுவதே நோக்கம் என நக்சல்பாரி இயக்கத்தினர் அறிவித்துக் கொண்டனர். நடைமுறையில் இருக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளாத நக்சல்பாரி இயக்கத்தினர் தேர்தல் பாதையை திருடர் பாதை என்று விமர்சித்தனர். தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்கிற கொள்கையில் இன்னமும் உறுதியாக இருப்பவர்கள் மாவோயிஸ்ட் என்ற பெயரிலும், தேர்தலில் போட்டியிடுவதை ஏற்றுக்கொண்டவர்கள் சிபிஐ எம்எல் என்கிற பெயரிலும் செயல்பட்டு வருகின்றனர். மேற்கு வங்கத்தில் தொடங்கிய நக்சல்பாரி இயக்கத்தின் தாக்கம் கேரளம், ஆந்திரம் மற்றும் தமிழ்நாட்டிலும் கூட பரவியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள்தான் நக்சல்பாரி இயக்கத்துக்குள் அதிகம் ஈர்க்கப்பட்டனர். ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிஷா மாநிலங்களில் மாவோயிஸ்ட் அச்சுறுத்தல் உள்ள பகுதி சிவப்பு தாழ்வாரம், அதாவது ரெட் காரிடார் என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் நக்சல்பாரி இயக்கம் வேலூர், தருமபுரி மாவட்டங்களை களமாக கொண்டு செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகஸ்ட் மாதம் ஜோலார்பேட்டில் நடந்த நக்சல்பாரிகளின் வெடிகுண்டு தாக்குதலில் ஒரு இன்ஸ்பெக்டர் உள்பட மூன்று போலீசார் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அன்றைய முதல்வர் எம்ஜிஆரின் ஆணைப்படி வேலூர், தருமபுரி மாவட்டங்களில் போலீசார் நடத்திய அதிரடி என்கவுண்டர்களில் பத்தொன்பது நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் தமிழகத்தில் மாவோயிஸ்டுகள் தலை தூக்கவே முடியாமல் போயிற்று. மக்களை தயார்படுத்தாமல் நடத்தப்படுகிற எந்த புரட்சியும் தோற்கும் என்கிற அடிப்படை பாலபாடத்தை கூட இன்றளவும் மாவோயிஸ்டுகள் கற்கவில்லை. அதற்கான விலையைத்தான் தினந்தோறும் சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகள் கொடுத்து வருகின்றனர். எந்த பழங்குடியின விவசாயிகளின் உரிமைக்காக ஆயுதம் ஏந்தியதாக மாவோயிஸ்டுகள் கூறி வருகின்றனரோ அந்த பழங்குடியின விவசாயிகளைத்தான் மாவோயிஸ்டுகள் பெருமளவு கொன்று குவித்துள்ளனர். இந்த முரணில் தான் மாவோயிசத்தின் தோல்வி அடங்கியிருக்கிறது.
கென்னடி படுகொலையை திட்டமிட்டது யார்?
சுமார் அறுபது ஆண்டுகளாக ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி படுகொலை தொடர்பான பல்லாயிரம் பக்க ஆவணங்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் இருபத்தி ஐந்தாவது அதிபரும் அமெரிக்காவின் முதல் கத்தோலிக்க அதிபருமான ஜான் எஃப் கென்னடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி டெக்சாஸ் மாகாணம் டல்லஸ் நகரின் எல்ம் தெருவில் மோட்டார் அணிவகுப்பு ஒன்றில் வந்து கொண்டிருந்தார்.
அப்போது அடுக்குமாடி கட்டடத்தில் மறைந்திருந்த லீ ஹார்வே ஆஸ்வால்ட் என்பவர் தன்னுடைய துப்பாக்கியால் குறிவைத்து அதிபர் கென்னடியை சுட்டுக் கொலை செய்தார். முதல் குண்டு கென்னடியின் தொண்டையை கிழித்துக் கொண்டு பறந்தது. மற்றொரு குண்டு அவரது தலையை பதம் பார்த்தது. ஆஸ்வால்ட் உடனடியாக கைது செய்யப்பட்டார். இரண்டு நாட்களுக்கு பிறகு மற்றொரு சிறைக்கு மாற்றப்பட்ட போது ஆஸ்வால்ட்டை டல்லாஸ் நைட் கிளப் உரிமையாளரான ஜாக் ரூபி என்பவர் சுட்டுக் கொன்றார். ஜான் எஃப் கென்னடியை தனி ஆளாகத்தான் ஆஸ்வால்ட் படுகொலை செய்தார் என்று விசாரணை முடிவுகள் தெரிவித்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றும் இந்த படுகொலைக்கு பின்னால் சோவியத் யூனியன் இருந்திருக்கலாம் என்றும் அப்போதிலிருந்து யூகிக்கப்பட்டு வருகிறது. ஆஸ்வால்ட்டை கொன்ற ஜாக் ரூபியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புற்றுநோயால் இறந்தார். கென்னடியின் படுகொலைக்கு பின்னர் அதிபராக பதவியேற்ற Lyndon B Johnson John F Kennedy படுகொலையை விசாரிக்க அப்போதைய தலைமை நீதிபதி வாரன் தலைமையில் கமிஷன் ஒன்றை அமைத்திருந்தார். தற்போது ஜான் எஃப் கென்னடி படுகொலை தொடர்பான அனைத்து சந்தேகங்களையும் களையும் வகையில் ரகசிய ஆவணங்கள் அனைத்தையும் பொதுவெளியில் வெளியிட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அறுபத்தி மூவாயிரம் பக்க ஆவணங்களை அமெரிக்க தேசிய ஆவண காப்பகம் தனது வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறது. இங்கு கொலையாளியான ஆஸ்வால்ட் பற்றி ஆவணங்கள் என்ன கூறுகின்றன என்பதை பார்ப்போம். ஆஸ்வால்ட் தன்னுடைய பதினேழாவது வயதில் உயர்நிலை பள்ளியை விட்டு வெளியேறி கடற்படையில் சேர்ந்தார். அங்கு துப்பாக்கியால் எப்படி சுடுவது என்பதை கற்றுக்கொண்டார். மூன்று வருட கடற்படை சேவையில் ஆஸ்வால்ட் பலமுறை தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அங்கீகரிக்கப்படாத ஆயுதத்தால் தன்னைத்தானே கவனக்குறைவாக சுட்டுக் கொண்டதற்காகவும், ஒரு மேலதிகாரியுடன் கட்டி புரண்டு சண்டையிட்டதற்காகவும், ரோந்து பணியில் இருந்தபோது தன்னுடைய துப்பாக்கியை முறை தவறி பயன்படுத்தியதற்காகவும் ஆஸ்வால்ட் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே காலகட்டத்தில் ரஷ்ய மொழியில் பேசுவதற்கான பயிற்சியில் ஆஸ்வால்ட் ஈடுபட்டு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கினத்தால் இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆஸ்வால்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் மாதம் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் மாதம் அமெரிக்கா திரும்பினார். இதனை அசோசியேட்டட் பிரஸ் உறுதிப்படுத்தி இருக்கிறது. கென்னடியை கொல்வதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஏப்ரல் பத்தாம் தேதி டல்லஸில் உள்ள தன்னுடைய வீட்டு ஜன்னல் அருகே ஒரு மேஜையில் அமர்ந்தவாறு அமெரிக்க ராணுவ ஜெனரல் எட்வின் வாக்கரை படுகொலை செய்ய முயன்றார் ஆஸ்வால்ட். தோட்டா குறிதவறி ஒரு ஜன்னலை தாக்கியதால் வாக்கர் தப்பித்தார். ஆஸ்வால்ட்டும் பெரிய தண்டனையிலிருந்து தப்பித்தார். ஆகஸ்ட் அறுபத்தி மூணில் அவர் நியூயார்க்கில் உள்ள ஃபெடல் காஸ்ட்ரோ ஆதரவு குழுவான ஃபேர் பிளே ஃபார் கியூபா கமிட்டியின் தலைமையகத்தை தொடர்பு கொண்டு தன்னுடைய சொந்த செலவில் நியூ ஆர்லியன்ஸ் சாப்டரை திறக்க முன்வந்தார். ஹேண்ட்ஸ் ஆஃப் கியூபா என்கிற தடு பிரசுரங்களை உருவாக்க ஆஸ்வால்ட் பணம் கொடுத்தார். அதை அவர் நியூ ஆர்லியன்ஸ் தெருக்களில் விநியோகித்தார். இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகித்த போது சில காஸ்ட்ரோ எதிர்ப்பு கியூபர்களோடு அவர் சண்டையில் ஈடுபட்டார். அதற்காக ஆஸ்வால்ட் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தகவல்கள் மூலம் அமெரிக்க முதலாளித்துவ எதிர்ப்பு சிந்தனையாளராகவும் சோவியத் மற்றும் கியூபா ஆதரவாளராகவும் ஆஸ்வால்ட் இருந்து வந்தது தெரிய வருகிறது. வியட்நாமை அமெரிக்கா ஆக்கிரமித்திருந்த நேரத்தில் கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்டார். அறுபது ஆண்டுகளாக ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த ஜான் எஃப் கென்னடி படுகொலை தொடர்பான அறுபத்தி மூவாயிரம் பக்க ஆவணங்கள் இப்போதுதான் அமெரிக்க அரசால் வெளியிடப்பட்டுள்ளன. இன்னும் பல ஆவணங்கள் வெளியிடப்பட வேண்டியுள்ளது. வரலாற்று ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வினை இப்போதுதான் தொடங்கி உள்ளனர். ஆவணங்களின் அனைத்து பக்கங்களையும் படித்து முடிக்க இன்னும் பல ஆண்டுகள் தேவைப்படும். அதன் பிறகு அதிர்ச்சி தரும் பல்வேறு உண்மைகள் வெடித்து சிதறலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.